நன்றி மறப்பது நன்றன்று, நன்றல்லா ஒன்றை அன்றே மறப்பது நன்று. நன்றி மறப்பது நன்றன்று, நன்றல்லா ஒன்றை அன்றே மறப்பது நன்று. இது வான்புகழ் வள்ளுவனின் வாய்மொழி வாக்கு. இது வான்புகழ் வள்ளுவனின் வாய்மொழி வாக்கு. நன்றி மறவாமைதான் வா வள்ளுவனின் தாய்மொழியின் போக்கு. இது வான்புகழ் வள்ளுவனின் வாய்மொழி வாக்கு. நன்றி மறவாமைதான் வள்ளுவனின் தாய்மொழியின் போக்கு. நன்றி மறந்தவர்தான் கல்வாரி குன்றை வென்றவரையும் கொன்றார். நன்றி மறந்தவர்தான் கல்வாரி குன்றை வென்றவரையும் கொன்றார். கல்வாரி குன்றை வென்றவர்தான் என்று அக்குன்றுக்கும் உயிர் தந்தார். நம்மை படைத்த அவர்தான் நம் பாவ கடனையும் அடைத்தார். நம்மை படைத்த அவர்தான் நம் பாவ கடனையும் அடைத்தார். நம் பாவ கடனை அடைத்த அவர்தான் தன்னை அடைத்து வைத்த கல்லறையையும் உடைத்தார். நன்றி மறவாதவர் உள்ளத்தில்தான் நன்றி என்ற உணர்ச்சி உதிக்கும். நன்றி மறவாதவர் உள்ளத்தில்தான் நன்றி என்ற உணர்ச்சி உதிக்கும். அவர்கள் நாவும் தனக்கு நன்மை செய்தவர்களை போற்றி துதிக்கும். நன்றி மறவாதவர் உள்ளத்தில்தான் நன்றி என்ற உணர்ச்சி உதிக்கும். அவர்கள் நாவும் தனக்கு நன்மை செய்தவர்களை போற்றி துதிக்கும். நண்பா, நன்றி சொல்லி பழகு. நண்பா, நன்றி சொல்லி பழகு, அதுதான் நல்லவர்க்கு அழகு. உன்னை போற்றாத மாற்றாருக்கும் உதவி செய்ய பழகு. உன்னை போற்றாத மாற்றாருக்கும் உதவி செய்ய பழகு. உன் உறவுக்கு உதவி செய்வதுதானே உன் உள்ளத்திற்கும் அழகு. உண்மையில் முக அழகு அழகல்ல. உண்மையில் முக அழகு அழகல்ல, உன் அக அழகே அழகு. நன்றியுள்ள மனிதன் புனிதனாக மாறுகிறான். நன்றியுள்ள மனிதன் புனிதனாக மாறுகிறான். நன்றி கெட்ட மனிதனோ அலகையின் நரகல் போல நாறுகிறான். நன்றியுள்ள மனிதன் புனிதனாக மாறுகிறான். நன்றி கெட்ட மனிதனோ அலகையின் நரகல் போல நாறுகிறான். கடவுளின் படைப்பில் பன்றிக்கு கூட நன்றி மறவாது. கடவுளின் படைப்பில் பன்றி கூட நன்றி மறவாது. நன்றி மறந்தவர் நாவில் நல்ல சொல்லே பிறவாது.
கடவுளின் படைப்பில் பன்றி கூட நன்றி மறவாது. நன்றி மறந்தவர் நாவில் நல்ல சொல்லே பிறவாது. உப்பிட்டவரை உள்ளளவும் நினை. உப்பிட்டவரை உள்ளளவும் நினை. நன்றி மறவாமைதான் உனக்கு என்றைக்கும் துணை. உப்பிட்டவரை உள்ளளவும் நினை. நன்றி மறவாமைதான் உனக்கு என்றைக்கும் துணை. செய் நன்றவர் மறந்தவர் லூசி பேய்க்குச் சமம். செய் நன்றி மறந்தவன் லூசி பேய்க்குச் சமம். லூசி பேய்க்கும் அதன் நன்றி மறந்த குணந்தான் யமன். செய் நன்றி மறந்தவன் லூசி பேய்க்குச் சமம். லூசி பேய்க்கும் அதன் நன்றி மறந்த குணந்தான் யமன். நன்றி மறந்தவன் கடவுளின் ஆசியை பெறமாட்டான். நன்றி மறந்தவன் கடவுளின் ஆசியை பெறமாட்டான். கடவுளின் ஆசி பெறாத எவனும் யாருக்கும் ஓசி தரமாட்டான். நன்றி மறந்தவன் கடவுளின் ஆசியை பெறமாட்டான். கடவுளின் ஆசியை பெறாத எவனும் யாருக்கும் ஓசி தரமாட்டான். நன்றி மனிதனுக்கு மிக மிக அவசியம். நன்றி மனிதனுக்கு மிக மிக அவசியம். நன்றியில்தான் உள்ளது மனித மாண்பின் ரகசியம். நன்றி மனிதனுக்கு மிக மிக அவசியம். நன்றியில்தான் உள்ளது மனித மாண்பின் ரகசியம். நன்றியை கல்வாரி குன்றை வென்றவர் போல மதி. நன்றியை கல்வாரி குன்றவர் வென்றவர் போல மதி. நன்றி மறவாமைதான் நல்வாழ்வின் விதி. நன்றியை கல்வாரி குன்றை வென்றவர் போல மதி. நன்றி மறவாமைதான் நல்வாழ்வின் விதி.